ఎల్వి కేక్రవంగ ఎందిరిచి నిన్న ಕೈతూకుంగ ఎనల్లరు మర్యాద గుద్దుతుంకులకు వదర్ వంద్రుకరాం ఒరో ఒర్త అవ నా ఉకారుంగ నా ఒరో ఒర్త ఎందిరిచి నిల్లుంగ అవంకు పోడువా పేసదింగ ఎందిస్కుం 1 మిట్ 1 మిట్ సీటోకి సంఖ్య aur sarkar banane ke baad ministry ka batwara dono units hamare sathiyon ke sath baithkar baad me tay karenge யார் யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பதும் வெற்றி பெற்ற பிறகு எப்படி அவங்க ஆட்சியில் பங்கு பெற போகிறார்கள் என்பதெல்லாம் பின்னாடிதான் பேச போறோம் இப்ப அது பேசு பொருளாக இல்லை செகண்ட் சொல்லுங்க சொல்லுங்க சார் देखिए अच्छा किया आपने सवाल पूछ लिया तमिलनाडु के अंदर डीएमके पार्टी सनातन धर्म थ्री लैंग्वेज पॉलिसी और कई ऐसे मुद्दे उठा रही है उसका एकमात्र उद्देश्य मूल मुद्दों से ध्यान हटाना है அதாவது திமுக சர்க்கார் வந்து தமிழ்நாட்டுல சில முக்கியமான பிரச்சனைகளை தொடர்ந்து எழுப்பிக்கொண்டு இருக்கிறார் அது சனாதனமாக இருக்கட்டும் மும்முடியாகட்டும் டி லிமிடேஷன் இது போன்ற பல பல பிரச்சனைகளை எழுப்பிக் கொண்டு அது என்னன்னா அவர்களுக்கு ந இருக்கிற ஆட்சியில் இருக்கிற முக்கியமான பிரச்சனைகள் ஊழல் மோசடி போன்ற பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இது போன்ற பிரச்சனைகளை எழுப்புகிறார்கள் எக்ஸ்கெண்ட் எக்ஸ் செகண்ட் சார் தமிழ்நாட்டில எக்ஸ் செகண்ட் பை பர்த சமாப்தோன்னு ஏதோ எஸ் எக்கரோ கயா के पहली बार प्रेस कॉन्फ्रेंस में आए हो क्या लेट मी आंसर तमिलनाडु का चुनाव आने वाले दिनों में डीएम के सरकार के घनघोर करप्शन लॉ एंड ऑर्डर का इश्यू दलितों पर अत्याचार और महिलाओं पर अत्याचार के आधार पर तमिलनाडु की जनता वोट करने जा रही है திமுகவின் மோசடி ஊழல்கள் பற்றியும் அதே போல சட்டம் ஒழுங்கில் இருக்கிற ஆபத்தை பற்றியும் தலித் மக்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல்கள் குறித்தும் பெண்கள் குறித்து இருக்கிற ஆபத்து பெண்கள் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதல் குறித்தும் இது போன்ற திமுகவின் செயலிழந்த தன்மைதான் திமுகவுக்கு இந்த முறை தேர்தலில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு थर्टी नाइन थाउजेंड करोड़ के शराब घोटाला सैंड माइनिंग स्कैम एनर्जी स्कैम ई एल कॉट स्कैम ट्रांसपोर्ट का स्कैम, मनी लॉन्ड्रिंग स्कैम न्यूट्रिशन किट स्कैम फ्री धोती स्कैम कैश फॉर जॉब रेड सैंड स्मगलिंग और मंडरेगा स्कैम इसके अलावा भी बहुत सारे स्कैम का जवाब पहले तमिलनाडु की जनता को देना चाहिए तमिलनाडु की जनता स्टालिन और उदय निधि से एक करप्शन का जवाब मांगती है मकृत बदल कड़ में स्टाल तुण उदयनिटाल स्कैम के नाम पड़ो नाम டாஸ்மாக் ஊழல் முதல்ல இருக்கிறது டாஸ்மாக் ஊழல் அதுல மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி கோடி அந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது அதே மாதிரி மணல் இங்கிருந்து கொள்ளை போகிறது அது ஐயாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த மோசடி இருக்கிறது எனர்ஜி மின்சாரம் இந்த நிலக்கரி இது போன்ற ஊழல்கள் வந்து நான்காயிரத்தி நானூறு கோடி எல்கார்ட் நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கிற அரசு நிறுவனத்தின் பங்குகள் விற்பனை மூலம் மோசடி மூவாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது போக்குவரத்து துறையில் நடைபெற்றிருக்கும் ஊழல் இரண்டாயிரம் கோடிக்கு மேல் இருக்கிறது பண மோசடி மணி லாண்ட்ரிங்ல வந்து ஆயிரம் கோடிகளுக்கு மேல ஊழல் நடைபெற்றிருக்கிறது அதே போல ஊட்டச்சத்து கிட்டு வழங்குறதுல நானூத்தி ஐம்பது கோடி அதே மாதிரி இலவச வேட்டி சேலை அரசு வேலைக்காக பணம் பெறுவது செம்மன் கடத்தல் என்று திமுகவின் மோசடியில மன்ரேகா ஸ்கீம் சொல்ற அந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு திட்டத்துல கூட மிகப்பெரிய ஊழல் ஒரு தனிநபருக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல மோசடி நடைபெற்றிருக்கிறது இதற்கெல்லாம் பதில் சொல்லும் நிலைக்கு இந்த முதல்வரும் துணை முதல்வரும் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டுள்ளார்கள் பிரதர் ஒரு நிமிஷம் நீங்க எந்த மீடியா இருந்தாலும் சரி ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்க பேரு உங்க மீடியா சொல்லிட்டு சொல்லுங்க அடுத்த கேள்வி கேளுங்க தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த நீட் தேர்வுல வந்து திமுக தொடர்ச்சியா அதுல வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அண்மையில கூட ஒரு அசம்பிளி பார்ட்டிஸ்ல எல்லாம் கூப்பிட்டு அவங்க ரெசல்யூஷன் போட்டு இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள்ல தமிழ்நாட்டுக்கு பிஜேபி டெட் அகைன்ஸ்டா இருக்கு அப்படின்றத ஃபீல் பண்றாங்க ஸோ உங்க அலையன்ஸ் இதுக்கு எப்படி பதில் சொல்லுங்க नीट का इश्यू तमिलनाडु में बहुत बड़ा समस्या देखिए नीट का इश्यू भी ये लोग ध्यान भटकाने के लिए खड़ा कर रहे हैं और डीलिमिटेशन का इश्यू भी ये लोग ध्यान मकलते मतमे डीलिमिटेशन प्रचि पड़े का जो स्टैंड है इन दोनों मुद्दों पर अलग है उनका हटके आपका है। हम बैट कर चर्चा करेंगे और जरूरत पड़ेगी तो तो विल बी ए कॉमन सर, सर ने आप तो करो, ने क्यों ऐसा அதிமுக போர்த்த பொது தேர்தல் இருக்கும் வேண்டாம் உருவாக்கப்படும் ரெண்டு கட்சிக்கும் இடையில அடுத்து பதில் பதில் சொன்ன பிறகு பிறகு கேள்வி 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 கேளுங்க கேளுங்க வெயிட் அஸ் டு சொல்லி முடிச்ச முழுமையா வாங்குங்க தென் யூ ஆஸ் டேக் த ரிப்ளை ப்ராப்பர்லி சார் सर मैं आमोद, मैंने नीट के बारे में ही कहा शायद आपने सुना नहीं सर, सर तो करू सर मैं आ, आमोद बोल रहा हूँ आपने एक विषय कहा कि तमिलनाडु में करप्शन बड़ा इशू है लेकिन उसको काउंटर करने के लिए बार बार भाषाई और डीलिमिटेशन का भी से लाया जा रहा है कैसे काउंटर करेंगे हम जो जनता के असली मुद्दे हैं उसको लेकर जनता के बीच में जाएंगे और मैं मानता हूं कि तमिलनाडु की जनता असली मुद्दों को जानती है और डीएम के से जवाब भी चाहती है ना तमिलनाडु मक्कले संधि कंबोडे तमिलनाडु मक्कले नुम्मे आना प्रच மக்களுக்கும் மிக நன்றாக தெரியும் அவங்க பிரச்சனை என்னவென்று அதனால மக்கள் பிரச்சனைகளை இந்த தேர்தலில் முன்னிறுத்துவோம் திமுக வந்து அவங்க மாதிரி மடை மடைமாற்ற மாதிரி கவன திருப்பு வேலைகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் நேரடியான மக்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவோம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க

मैम से जी पूछूंगी उल्तुरय அமைச்சர் அவர்களோ முன்னாள் முதலமைச்சர் இன்ற எதிர்க்கட்சி தலைவர் அவர்களோ பெருமையா உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க ஒருத்தரு ஒரு கேள்வி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப கேட்காதீங்க 1% 1 क्वेश्चन ஒரே நிமிஷம்ங்கனா இந்த एनडीटीवी சாம்பல்แดனியல் அங்க இருக்குறாங்க முதல்ல நின்னு கேங்க கொஞ்சம் எந்திச்சு சொல்லங்க கேளுங்க अमितா जी इधर से सर सर गृमंत्री जी रविंद्र हूं एक सवाल डीएमके और दूसरे जो आपके विरोधी ये भी कह रहे हैं कि चुनाव से पहले एडीएमके के साथ आपका हुआ गठबंधन हुआ है ये कितना स्थाई होगा इस पर സംശയം उठा रहे हैं वो देर इसीलिए लगी है कि गठबंधन अब परमानेंट रहने वाला है इसमें कभी कोई दिक्कत नहीं आएगी இங்க கூட்டணியில ஏன் தாமதம் கூட்டணி மிக உறுதியான கூட்டணியாக அமைந்திருக்கிறது இதில் எந்தவித மாறுபாடும் குழப்பமும் ஏதும் இருக்காது உறுதியான கூட்டணியாக தேர்தலை நாங்கள் சந்திப்போம் जरा भी नहीं हम तमिल भाषा तमिल संस्कृति और तमिल जनता का भारतीय जनता पार्टी गौरव भी करती है और सम्मान भी करती है तमिल तमिल तमिल, नांगलेंगल। में, में तमिल नाटे, बाजा का प्रचरित मानिला कर दिए दिल्ली ये नरेंद्र मोदी जी ही थे जिन्होंने महान तमिल परंपरा से सेंगोल को அந்த பிரஸ்தபித் டிஎம் கே கபி மாங்க மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை மதித்து தமிழ் கலாச்சார பண்பாட்டை மதித்து பாராளுமன்ற புதிய கட்டிடத்தில் செந்தோலை நிறுவினார் ஆனா திமுக எதிர்த்தது காசி தமிழ் சங்கமம் ஒரு சௌராஷ்டிர தமிழ் சங்கமம் கி சுத் கி மோடி அவர்கள் தான் தமிழின் பெருமையை போற்றுவதற்காக காசியில் தமிழ் சங்கமத்தையும் குஜராத்தில் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தையும் பெருமையாக நடத்தினார் கேலோ இந்தியா தமிழ் மார்ஷல் ஆர்ட் சிலம்பம் கவ மோடி தமிழ்நாட்டில் மிக புகழ்பெற்ற பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் விளையாட்டை கேலோ இந்தியா விளையாட்டு போட்டியில் அவர் இணைத்தவர் திரு மோடி அவர்கள் மோடி சென்ட்ரல் சாஸ்திரிய தமிழ் சஸ்தான் சிஐசிடி

இலக்கியத்துக்கான ஆர்.ஐ.சி இருக்கை உருவாக்கப்பட்டுள்ளது திருக்குறளை अनेक भाषाओं में अनुवाद भारत सरकार कर रही है उसमें से 63 लैंग्वेज में इसका ट्रांसलेशन पूरा हो चुका है तिरुக்குறளை உலகின் பல்வேர் நாட்டு மொழிகளிலும் நாங்கள் மொழிபெயர்த்துக் கொண்டிருக்கோம் அதிலே 63 மொழிகளிலும் ஏற்கனவே திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது உலகம் और मोदी जी ने ही महान तमिल कवि सुब्रमण्यम भारती की संपूर्ण रचना संग्रह का विमोचन किया है सुब्रमण्य नूल मोदी आई एस और आई पी की ऑल इंडिया सर्विस की एक्साम तमिलनाडु के युवा नरेंद्र मोदी जी के प्रधानमंत्री बनने के बाद ही लैंग्वेज में के एग्जाम दे सकते हैं डीएमके की सरकारें जब भी थी केंद्र में उन्होंने इसकी शुरुआत नहीं करी இன்றைக்கு பொது தேர்வுகளை எழுதுகிறாங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற தேர்வுகள் எல்லாம் இன்றைக்கு தமிழ் இளைஞர்கள் தமிழில் எழுத முடிகிறது ஆனால் மத்தியில் திமுக ஆட்சியில் இருந்த இந்த தமிழில் எழுதக்கூடிய இந்த நிலை கிடைக்கவில்லை இருக்கவில்லை மோடிஜி நேஹி சிஏபிஎஃப் தமிழ் பாஷா மே உபலப்தரானே கா காம் கியா इसके पहले सिर्फ अंग्रेजी और हिंदी में ही पेपर्स दिए जाते थे மத்திய ஆயுத காவல் படைக்கான தேர்வுகளிலும் இதே நிலைதான் இருக்கிறது இப்ப வந்து தமிழ்லையும் இந்திய மொழிகள் பல மொழிகள் எழுத முடியுது ஆனா இதற்கு முன்பு திமுக இருந்த கூட்டணி ஆட்சியில் இருந்த போது வெறும் இந்தி மற்றும் ஆங்கிலத்தில் மட்டும் தான் எழுதும் நிலை இருந்தது ஒரு ஜஹா ஜஹா பாரதிய ஜனதா பார்ட்டி கி என் டி ஏ கி சர்க்காரே ஹே வெடிக்கல் ஒரு என்ஜினியரிங் கே கோர்ஸ் கா लोकल लैंग्वेजेस में ट्रांसलेशन हो चुका है पढ़ाई की व्यवस्था की है मैं तीन साल से मांग कर रहा हूं स्टालिन जी मेडिकल और इंजीनियरिंग की पढ़ाई तमिल में नहीं कराते हैं इंगल इंडिया மெடிக்கல் மற்றும் இன்ஜினியரிங் படிப்பிற்கான பாட புத்தகங்கள் அந்த அந்த பிராந்திய மொழியில் அவங்க தாய் மொழிபெயர்க்கப்பட்டு உயர்கல்வி படிக்கிறாங்க நான் மூன்று ஆண்டுகளாக தமிழகம் வரும்போது தமிழக முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் தமிழில் நீங்க மருத்துவம் மற்றும் உயர்கல்வி பொறியியல் படிப்பை பாட புத்தகங்களை உருவாக்குகள் என்று ஆனால் இதுவரை அந்த வேலை நடைபெறவில்லை பூச்சினை ஆயாகும் நான் கேட்கிறேன் திமுக இதுவரை தமிழ் தமிழ் என்று சொல்கிறார்களே தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை தமிழக மக்களிடம் பட்டியலிட முடியுமா

அதாவது இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை ஏன்னா இன்றும் திரு அண்ணாமலை அவர்கள் தான் இங்க மாநில தலைவராக உங்கள் முன் அமர்ந்திருக்கிறார் தட் இஸ் வை இஸ் சிட்டிங் வித் மீ அதனாலதான் அவர் என் பக்கத்துல இங்க அருகில் அமர்ந்திருக்கிறார் இதெல்லாம் உண்மை இல்லை 12 மணி கடக்கிறது 30 நிமிஷம் ஆகிடுது 5 மணி ஆகிடுது அந்த என்ன காரணம் 12 மணிக்கு होने वाला जो प्रेस मीट अभी 5 बजे तक किस डिले हुआ देखिए मैंने कहा ना कि देरी इसलिए हुई है कि गठबंधन को लंबा चलाना है ये एதனால இந்த கூட்ட எதனால தாமதவன் நீங்க கேட்டதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லி விட்டேன் நீண்ட உறுதியான வலுவான கூட்டணி அமைபதற்காக தான் காலதாமதமனு சார் जिसने पूछ लिया है प्लीज हाथ ऊपर मत करिए भाई आप किसी को बताओ ना कौन पूछेगा अरे ने, पिनाड़ी और निम्स तंबी वेलमर्गन न तो क्या तमिलनाडु की जनता है, नहीं जानती है कांग्रेस क्यों चुप है அதாவது தமிழக மக்கள் என்ன ஏதும் அறியாதவர்களா அவர்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கிறார்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அவர்கள் சொல்வது என்ன எதை அவர்கள் தேர்தலில் முன்னிறுத்துகிறார்கள் என்பதை அறிந்தவர்களாக இருக்கிறார்கள் நீங்க சொல்லுங்க ரோல் இன் தமிழ் தமிழ்நாடு आप कुछ चीजें हमारी पार्टी पर छोड़ दीजिए हम चलाएंगे ना नीगे, अच्छे से नीगे कच्ची मुड़ी इतनी सारी चिंता मत करिए हम चलाएंगे अच्छे से नीगे कच्ची कवल पड़ा चलिए धन्यवाद मित्रों बहुत बहुत धन्यवाद नंबर நீங்க போட்டோ எடுக்கிறவங்க உட்காருங்க பின்னாடி வீடியோ வெளிய விடுங்க கொஞ்சம் அமருங்க அமருங்க கொஞ்சம் போட்டோ கொஞ்சம் உட்காருங்க 誰だ